எங்கள் கட்சியின் கொள்கையை பீகார் RJD தலைவர் தேஜஸ்வி அவர்கள் எடுத்துக்கொண்டார்.
பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் தேர்தல் வாக்குறுதிகளை RJD தலைவர் தேஜஸ்வி யாதவ் அறிவித்தார். குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என்றும் இதற்காக ஆட்சி அமைத்த இருபது நாட்களுக்குள் சட்டம் இயற்றப்படும் என்றும் வாக்குறுதி.
வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. எங்கள் கட்சியின் இரண்டாவது கொள்கை என்னவென்றால் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை. இந்த திட்டம் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டு காலம் தமிழக அரசின் துறைகளை ஆய்வு செய்து எடுக்கப்பட்டது. இருநூறு பக்கம் கொண்ட இந்த அறிக்கை தயார் நிலையில் உள்ளது. இதை தான் நாங்கள் எங்கள் கொள்கையாக வடிவமைத்துள்ளோம். அடுத்ததாக கடைசி பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை அறிக்கை விட்டார். என்ன அறிக்கை விட்டார்? குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை என்று. அவர் எதை வைத்து அறிக்கை விட்டார்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் எங்கள் கொள்கை பீகாரில் உள்ள ராஷ்டிரிய ஜனதா தள் தலைவர் தேஜஸ்விக்கு கண்ணில் பட்டுவிட்டது. இப்போது அவர் அங்கு நடைபெறும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்கிறார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை என்று. ஆனால் அவர் எதை வைத்து இதை அறிவித்தார் என்று தெரியாது. ஆனால் மக்கள் மத்தியில் சென்றுள்ளார். மக்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். RJD தலைவர் தேஜஸ்வி கேட்டால் நாங்கள் இந்த இருநூறு பக்க அறிக்கையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். தமிழ்நாட்டுக்காக தயாரிக்கப்பட்டது. பீகாரில் மக்களுக்காக கேட்டால் நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு பீகார் மக்கள் வறுமை கீழே இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருகிறார்கள். இந்த திட்டம் அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களை ஆதரியுங்கள். மீண்டும் மீண்டும் இந்த அரைச்சமாவே அரைக்காதீர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.